india மற்றும் சீனாவின் மீது 500% வரி விதிப்பதற்கு trump திட்டம். நாம் ரஷ்யாவிடம் பெட்ரோல் வாங்குவதால் ஏற்படும் பிரச்சனைகள். Desiyapaarvai channel நேயர்களே வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. அமெரிக்காவில் யார் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அது அமெரிக்க வெளியுறவுத்துறை பல பேர் சேர்ந்து டீப் ஸ்டேட் வாங்க, அவங்க தான் ஆள்றதா சொல்லப்படும். வெளியுறவுத்துறையை பொறுத்த வரைக்கும் அது ஜனநாயக கட்சியாக இருந்தாலும் சரி, குடியரசு கட்சியாக இருந்தாலும் சில விஷயங்கள் வேறு மாதிரி இருக்கா மாதிரி இருந்தாலும் ஜனநாயக கட்சி பேசிக்கலாக பல நாடுகளில் பிரச்சனைகளை உண்டாக்கும். குடியரசு கட்சியை பொறுத்தவரை அவர்கள் ஆட்சியில் டாரிஃப் வரிகள் அதிகரித்து வேறு மாதிரி பண்ணுவாங்க. ட்ரம்ப்புடைய மொதல் ஆட்சியில் modi என்னது நண்பன் நண்பன் சொல்லுவார் trump. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தது. ஜனநாயக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் modi ஒரு நேஷ்னலிஸ்ட் கவர்மெண்ட்லாம் india மாதிரி நாடுகளை வளரக்கூடாதுன்னு அவங்க வேறு மாதிரி பார்த்தாங்க, ஜார்ஜ் சோரஸ் மாதிரி. ஆனால் ரெண்டு பேரும் வெவ்வேறு விதத்தில் ஒன்றத்தை தான் செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ trump ஆட்சி india பெட்ரோல் விலைலாம் அதிகம் ஏறலை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, basically we are buying crude oil mainly from Russia. அது எந்த வழியாக வாங்குகிறோம்? விளாடிவோஸ்டாக், ரஷ்யாவுடைய கிழக்கு பக்க துறைமுகத்திலிருந்து நாம் ஜப்பான் வழியாக, சவுத் சைனா வழியாக, மலேசியா, சிங்கப்பூர் வழியாக சென்னைக்கு தான் வர வைக்கிறோம் பெட்ரோல் டீசல். நமக்கு டிஸ்கவுண்டட் ரேட்டில் கிடைக்குது. இந்தியன் கவர்மெண்ட்டும் கொஞ்சம் லாபம், நமக்கும் பெட்ரோல் விலை பெருசாக ஏறலை. சைனாவும் அப்படி தான் வாங்குறாங்க. நம்ம we are importing more than 50% of crude oil from Russia. இந்த சூழலில் இப்போ யுக்ரைன் போரில் ஜெலன்ஸ்கிக்கு ஆயுதங்கள் கொடுக்கவில்லை trump. ஆனால் ரஷ்யாவுடைய பொருளாதாரத்துக்கு மிக முக்கிய பின்னணியில் இருக்கிறது இந்தியாவும் சைனாவும். Because for their country, for their people, they are importing oil from Russia. அதை ஏற்க ட்ரம்ப்புக்கு மனசு இல்லை. விளைவு இப்போ அமெரிக்காவில் இப்போ அங்கத்திய காங்கிரஸில் யூஎஸ் ரிப்பப்ளிக்கன் செனட்டர் ஒருத்தர் ஒரு பில் கொண்டு வந்திருக்காரு. என்னான்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவிலேருந்து மெயினாக ஆயில் வாங்குகிற india மற்றும் சைனா போன்ற நாடுகளுக்கு 500% வரை இம்போர்ட் டியூட்டி விதிக்கணும். ஏற்கனவே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ட்ரேடுக்கு சாங்ஷன்ஸில் பிரச்சனை ஓடின்னு இருக்கு. அதே சமயத்தில் ட்ரேட் அக்ரிமெண்ட்டும் சைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பியூஷ் கோயல் மத்திய அமைச்சர் அது விஷயமாக தீவிரமாக செய்யும்போது இப்போ இந்த பில் வந்திருக்கு. அதுக்கு trump கையெழுத்தும் போட்டதாக தகவல் வருது. அதுதான் அமெரிக்கா. இப்படியும் ஒரு பக்கம் ட்ரேட் அக்ரிமெண்ட் போடுவாங்க, அப்படியும் வரிகள் விதிப்பாங்க. தேவைப்பட்ட ரிப்பப்ளிகன் பார்ட்டியில் நமக்கு எதிராக ஆயுதங்கள் பண்ணுவாங்க, வித விதமாக செய்வாங்க யூஎஸ் சைடு மூலம். காரணம், because US is now super power. அவங்களுக்கு நிறையா சிக்கல் இருக்குது. அதனால் ஏதாவது பண்ணி இந்த மாதிரி செய்வது அவர்கள் வாடிக்கை. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தால் என்ன நடக்கும்? நம்ம சைனா கூட காங்கிரஸ் கட்சியும் சைனீஸ் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரு ஒப்பந்தம் போட்டது. அது என்ன நமக்கு இது வரையும் தெரியாது. ஒரு தடவை வாஜ்பாய் ஆட்சியில் யார் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இருக்கும்போது தமிழகத்தை வேட்டி கட்டிய தமிழ் எம்பி ப. சிதம்பரம் சொன்னார், நமக்கு எதுக்கு அணு ஆயுதங்கள், அணு ஆயுதம்லாம் இல்லாட்டி என்ன ஆகும், நம்ம நிலமை ஈரான் மாதிரி தான் ஆகும், ஏன் அணு ஆயுதம்லாம் கேட்டார். ஆனால் அணு ஆயுதத்தை இந்தியாவில் உருவாக்குனது யார்? காங்கிரஸுடைய இந்திரா காந்தி. இதுதான் காங்கிரஸ் நினைத்தபடி வெளிநாடுகளுக்கு ஏற்றபடி விதவிதமாக தாளம் போடும். ஆனால் பிஜேபி கவர்மெண்ட் அந்த மாதிரி இருக்காது. அதுதான் அவர்கள் எப்போதுமே, ஏன்னா because they think national is first. அதனால் ஜெய்சங்கர், பியூஷ் கோயல்லாம் இருக்கிறதுனால இதை சமாளிப்போம், அவ்வளோதான். இதனால் ஐடி கம்பெனிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அடி வாங்கும், அது இயற்கை. என்ன நடக்குது என்று பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மாநில, தேசிய, சர்வதேச அரசியல், இராணுவம், பொருளாதாரம் பல்வேறு விஷயங்கள் அப்டேட் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.